சிம்ம ராசி நேயர்களே, புரட்டாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசியிலேயே சுக்கிரனும் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள். சப்தமஸ்தானத்தில் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். எனவே ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். உணவில் கட்டுப்பாடு செலுத்துவது நல்லது. கும்பத்தில் ராகு இருப்பதால் பொருளாதார நிலை திருப்தி தரும். கொடுக்கல் வாங்கல்களில் பிரச்சனை ஏற்படும். மனதில் இனம் புரியாத கவலை மேலோங்கும். வீண் விரயங்களில் இருந்து விடுபட சுப செலவுகளை செய்வது நல்லது. புரட்டாசி பதிமூணாம் தேதி துலாம் ராசிக்கு புதன் வருகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சகாயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் நல்ல நேரம்தான். வெற்றி செய்திகள் வீடு தேடி வரும். உடன் பிறப்புகள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வார். அவர்களோடு ஏற்பட்ட பனிப்போர் அகலும். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். தொழில் நடத்துபவர்கள் புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ளலாமா என்பது பற்றி சிந்திப்பர். அதிக மூலதனம் போடுவதற்காக கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும். விலகிச் சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவர். வீடு வாங்கும் யோகம் அல்லது இடம் வாங்கும் யோகம் உண்டு. உடல்நலம் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதி கடக ராசிக்கு குரு அதிகார கதியில் செல்கிறார். அங்கு செல்லும் குரு பகவான் உச்சமும் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். திருமண வயதடைந்த பிள்ளைகள் இருந்தால் அவர்களின் கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். பெற்றோரின் மணி விழாக்கள், பவள விழாக்கள் சிறப்பாக நடைபெற வழி பிறக்கும். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் காட்டி குருவின் பார்வைக்கு அதிக பலன் உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும். கடமையில் இருந்த தொய்வு அகலும். தாய் வழி ஆதரவு உண்டு. பிறரை சார்ந்திருப்பவர்கள் தன்னிச்சையாக இயங்கக்கூடிய நேரம் இது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகள் வேண்டிய சலுகைகளை கொடுப்பர். இலாக்கா மாற்றம் எதிர்பார்த்தபடி அமையும். பாக பிரிவினை சுமூகமாக முடியும். உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று நினைத்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி இந்த மாதம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. கண்டகச்சனி வக்ரம் பெறுவது நன்மைதான். என்றாலும் குடும்ப பிரச்சனைகள் கூடுதலாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. எதிரிகளின் பலம் கூடும். தொழிலில் லாபம் வந்தாலும் அது கைக்கு கிடைப்பது அரிது. முன்னேற்ற பாதையில் சில குறுக்கீடுகள் வரத்தான் செய்யும். அவற்றிலிருந்து விடுபட சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி கவசம் பாடி சனி பகவானை வழிபடுவது நல்லது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்லும்.
உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் நன்மை உண்டு. கலைஞர்களுக்கு ஒப்பந்தம் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். சுப செலவு அதிகரிக்கும். இந்த மாதம் ஆதி அந்த பிரபு வழிபாடு ஆனந்தம் வழங்கும். பண தேவைகளை பூர்த்தி செய்யும் நாட்கள் செப்டம்பர் பதினேழு, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, அக்டோபர் எட்டு, ஒன்பது, பதிமூன்று, பதினான்கு. மகிழ்ச்சி தரும் வண்ணம் சிவப்பு. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது.